தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அவ்வினைக்கு இவ்வினை யாம் என்று சொல்லும் அஃதறிவீர். உய்வினை நாடாதிருப்பதும் உன் தமக்கூனமன்றே. கைவினை செய்தெம்பிரான்கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்தெமை தீண்ட பெறா திருநீலகண்டம். காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏ வினையால் எயில் மூன்றெரித்தீர் என்று இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம். தீவினை வந்தெமை தீண்ட பெறா திருநீலகண்டம். முலைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றும் எவையும் எல்லாம் திளைத்தலை ஆவணம் கொண்டெமை ஆண்ட விரிசடையீர். இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவையுடையீர். சிலைத்தெமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். விண்ணுலகாழ்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்றிரு போதும் தொழப்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையீரும் கழலடைந்தோம். திண்ணியர் தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மற்றினை இல்லார் மலை திரண்டன்னத்தின் தோளுடையீர். கிற்றமை ஆட்கொண்டு கேடாரொழிவதும் தன்மை கொல்லோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்து உன் திருவடி ஏகடைந்தோம். சிற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றியும் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக்கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு வந்துமை ஏற்றதும் பணியடியோம். சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழலடி ஏ முருகி மலர் கொடு வந்துமையேத்துதும் நாமடியோம். செருவில் அரக்கனை சீரில் அடத்தருள் செய்தவரே. திருவிலின் தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். நாற்ற மலர் மிசை நான் முதல் நாரணன் வாது செய்து தோற்றமுடைய அடியும் முடியும் தொடர்வரி தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோம். இற்றமதாம்பினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சாக்கிய பட்டும் சமணுருவாகி உடை ஒழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார். பூக்கமழ் கொன்றை புரிசடு ஈரடி போற்றுகின்றோம். தீக்குழி தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியும் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடிக்கள். திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.